மேரி, என்னை பார்க்க வந்திய, என்னோடு பேச வந்தியடி, போதுமா பிரச்சனை சந்தோஷம் இல்லை கதியில் மாறிட்டேன் இந்த அம்மாமே.
ஆ. ஆமா.
இது என்னோட வேதனை பக்கம் வந்துட்டு எங்கே எங்கள் அம்மா? அம்மா அம்மா
என்னம்மா? என்னம்மா?
அம்மா,
ஓ.
என்னை பார்க்க
சாமி.
அம்மா, என்னை பார்க்க வந்தியே அம்மா அம்மா அம்மா,
அம்மா.
இந்த மாமா போயிட்டு பாடு உனக்கு ஆசையா? மேரி, என் பசங்க எங்கே? அப்பு, என் குட்டி பசங்க எங்கே? என் பெரிய பையன் எங்கே? என் நடு பையன் எங்கே? என் சின்ன பையன் எங்கே?
ஏய்
என் சேட்டு பசங்க என்ன நிம்மதி இல்லாத கதியில் ஆளாயிட்டானுங்க. இந்த வினோத்தனுடைய பசங்க பிஞ்சோட பூவோடு விட்டுட்டு வந்து சேர்ந்துட்டு. மேரி, என்னை ரெண்டு நாளாக பிரச்சனை இல்லைன்னா நான் செத்துடுவேனா? நீ என்னை கூப்பிட்டு சாப்பாடு போட்டியா?
சும்மா அப்படியே அப்படியே
ஏய்
தெரியாதுமா சண்டைன்ட்டு.
இங்கே வந்து
ஏரோ, சண்டைன்னு சொல்லிட்டு தெரியாதா? எந்த நிலைமையின் பிரகாரம் கதியாயிட்டு வேதனை வேடிக்கை.
அம்மா, எனக்கு தெரியாதும்மா.
ஏரோ ஏரோ, எந்த நிலைமையின் பிரகாரம் போன வழி வழியில் ஏரோ போகிற வர வழியில் நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை.
அம்மா, நான் தெரிஞ்சிருந்தா நான் உன்னை விடுவேனா? சொல்லு.
ரெண்டு நாளாக யோசனை பண்ணினே இருந்தேன்.
நீ என்கிட்ட சொல்ல வேண்டியதுதானே? நான் உன்னை விடுவேனா?
அந்த வேலைக்கு போகிற இடத்துல ஒரே போராட்டம், நிம்மதி இல்லை, கதியில் ஆயிட்டு.
ஏன் போற வேணாம் போகாதன்னு சொல்லியிருந்தா நான் அனுப்பிச்சு விட மாட்டேனம்மா.
நீ இந்த நிலைமைக்கு கதியாயிட்டு எங்கே என் தவை? டே ரஞ்சித்தே, ரஞ்சித்தே,
இருக்கிறேம்மா.
கோமதி,
ஆ, இதோ இருக்கேன்.
இந்த மாமனை பார்க்க வந்துட்டீங்க.
ஆமாம்.
டேய் ரஞ்சித்தே, நான் தான் இப்படி போகிறேன், நீ எதுக்குடா இப்படி பண்ணுற? டேய் அனாவசியமாக பேசிடுவியா? டேய் ரஞ்சித்தே, கோமதி,
சொல்லுங்க மாமா.
ஏய் மாமா எங்கள் மெமரி, என் மச்சான், என் மாமா எங்க?
இருக்காங்கம்மா.
மாமா, ஆண்டி, ஆண்டி, யுக்கோ,
ஆ சொல்லுப்பா.
நான் கூப்பிட்றேன், அப்படியே அமைதியாக்குறீங்களே, எதுக்கு வந்தீங்க என்ன உன்னோட உயிரை வாங்கிறதுக்கு?
வரல கூடாமா.
ஏதோ இந்த மருமக சந்தோஷம் இல்லை, என் தம்பி விட்டு பிரிஞ்சு. எம்மா எம்மா, நீ வரமாட்டியா கிட்ட?
ஆ, வரேம்மா.
நாத்தடிக்கிறேன்னா எந்த நிலைமையின் பிரகாரம் கதியாயிட்டோ?
இல்லைம்மா. வந்துடுமா.
ஏதோ இந்த வினோத்து ஏதோ சந்தோஷம் இல்லை கதியில் மறைக்கிட்டு. உங்கள் அம்மா எங்கேமே?
இருக்குமா.
உங்கள் அம்மா ஏய்
இருக்கிறேம்மா, இங்கதான் இருக்கிறேம்மா. மேரி அம்மா தான் இருக்கிறேன்.
ஏடா இருக்கா என்னை பார்க்க வேண்டியே.
ஓ. ஆ.
இனிமேல் யார் இருப்பாங்க என் என் பஞ்சாயத்து கூட?
நீ தான் இருக்கணும்மா.
ஏடா சந்தோஷம் இல்லை கதியில் போயிட்டு வெட்ட வெளிச்சமாயிடுச்சு. அந்த தெருவிலே வெட்ட வெளிச்சமாயிடுச்சு.
பத்துச்சா?
இருக்கோ அக்கா, நான் குடிக்கிறது உண்மைதான். ஆனால் இருந்தாலும் சரி இவள் கூட நான் போராட்டம் இல்லை. புரியுதா இல்லையா? எந்த நேரமும் சண்டை போட மாட்டேன். எப்பாவது ஒரு நேரத்தில் சண்டை போடுவேன், எட்வைட்டாக பேசுவேன். புரியுதா இல்லையா?
ஆ.
உங்கள் அம்மா வீடு என்ன இருக்குது, உங்கள் அப்பா என்ன செய்துட்டான் உனக்கு, என் மச்சான் என்ன செய்துட்டான்? மச்சான் ஓய் மச்சான்
ஆ ஆ சொல்லுங்கம்மா.
ஆ, இருக்கிறேன்.
மச்சான் என்னை பார்க்க வந்துட்டேன் இந்த மாமனே.
சொல்லுங்கம்மா.
இல்லை உனக்கு ஒரு கல்யாண காட்சி கூட பண்ணி வைக்காம வந்துட்டேன். இல்லை சந்தோஷம் நான் கட்டியில் மாட்டிட்டேன். நீயே மனம் முடிச்சுக்கோ மச்சான். மச்சான் மச்சான் நீயே மனம் முடிச்சுக்கோ, நிம்மதியோடு இரு.
சொல்லுங்கம்மா.
என்ன சந்தோஷமாக இது உங்கள் அக்காவை பார்த்துக்கோ. மாமா மாமா என்ன பார்த்துக்கிறியா என் பஞ்சாதிய உன் பொண்ணை?
ஆ சொல்லுங்க. ஆ ஆ ஆ சரிங்க.
ஏதோ எங்கே இருக்கிறியாடி? உங்கள் அம்மா வீட்டுக்கு போறியா மாதிரி?
சொல்லுமா.
நீ உங்கள் அம்மா வீட்டுக்கே போயிடு. ஐயோ எதுக்கு எங்கே வீண் வம்பு? சந்தோஷம் இல்லை இந்த வீடு. எப்போ பாரு ஏதோ சண்டை போராட்டம். எங்கள் அம்மா ஒன்று பேச, நீ ஒன்று பேச, இல்லை என் தம்பி ஒன்று பேச, எங்கள் அப்பா ஒன்று பேச.
அம்மா.
ஏடா
ஐயோ.
இல்லை ரஞ்சித்தே, இன்னும் என்ன செய்ய போகிற?
அம்மா.
என் பஞ்சாயத்து வச்சு நீ ஆதரவு பண்ண முடியாது. எப்பா எப்பா
ஆ
எப்பா
ஆ என்னப்பா?
நான் கூப்பிட்றேன் எப்பா எப்பான்னு, நீ பேச மாட்டியா?
என்ன சொல்லு. என்னத்தா பேசுகிற மாதிரி?
ஐயோ எந்த நிலைமையின் பிரகாரம் உன்னுடைய நம்ம வீட்டில் என்னைக்கு அந்த நிலைமை உருவாச்சோ ஐயோ அன்றைக்கே என்னை பார்த்துருந்தா ஏதோ நான் நல்லா இருக்குவேன்.
ம். ஆ. ம். ம்.
ஏதோ இப்போ கூட குடும்பத்தில் ஒரே போராட்டம் தான்.
ம்.
புரியுதா இல்லையா?
சரி.
என் தம்பி ஒன்று பேச, நீ ஒன்று பேச, எங்கள் அம்மா ஒன்று பேச. ஏதோ கோமதி, இந்த மாமனோட நெஞ்சத்தை நீ புரிஞ்சு இருப்பேன்னு நினைச்சேன்.
சொல்லு மாமா. ஆமாம்மா.
ஏதோ எந்த நிலைமையும் இல்லாத கதியில், ஒற்றுமை இல்லாத கதியில் ஆளாக்கி பறந்துக்கு இறை கொடுக்குறாங்க எங்கள் அம்மா, எங்கள் அப்பா, என் தம்பி எல்லாம்.
ம். ம்.
தம்பி டேய், அதிகாரத்தில் நாடாதடா.
ஆ சொல்லு.
பஞ்சாயத்து கையில் எப்படி நடந்துக்கணும், மாமியார் கையில் எப்படி நடந்துக்கணும், மாமனார் கையில் எப்படி நடந்துக்கணும்னு தெரிஞ்சு நடந்துக்கப்பா. ஏதோ எந்த நேரமும் எட்வைட்டாக பேசுறியே, கொண்டுட்டு குளம் திருப்புறீங்களாடா. என் பஞ்சாயத்து அப்படியெல்லாம் பண்ண மாட்டேன். ஓட வந்தால் தான் நான் பேசுவேனே தவிர ஏதோ மற்றவரையெல்லாம் நான் எதுவும் பேசணுன்னாடி.
அந்த வீட்டில் இருக்க வேதனை அப்படி சந்தோஷம் இல்லை. அந்த நிலைமைக்கு கதியாக்கிடுச்சு. மேரி, எங்கள் அம்மாலாம் படுத்து தூங்கையில் எங்கள் அப்பாலாம் சாப்பிட்டு தூங்கிட்டாங்க. ஆனால் என்னுடைய நினைவு மட்டும் உறங்கலை. வா வான்னு கூப்பிட்டுனே இருக்குது. அந்த மேலே ஓடுற காற்றினோட சுவையில் என்னை வா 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 போட்டுக்க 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 போட்டுக்கன்று போதை ஏதோ போதையிலையும் நிம்மதியில்லா கதியில் ஆளாயிட்டே மாதிரி. ஏதோ நான் மாட்டிக்கல, அதுதான் மாட்ட வச்சு அந்த பொம்மை விளையாட்டு. டேய் டேய் ரஞ்சித்தே, அந்த பொம்மை தானே உங்களை அட்வைட்டாக பேச வைக்குது, சம்மந்தி வீட்டை அறுக்க வைக்குது, ஏதோ சந்தோஷம் இல்லா கதியில் பண்ண வைக்குது.
ஆ ஆ ஆ
ஒரே ஒரு குழந்தையோட நீ நின்றுட்டே.
ஆ
என் பசங்க மூணு ஆம்பளை பசங்க.
ஆ
ஏய் மேரி, அந்த நிலைமைக்கு எங்கள் அப்பா எப்படி ஈந்தெடுத்தாங்களோ அதே மாதிரி நானும் ஈந்தெடுத்துட்டேன். மேரி மேரி, எங்கே என் சின்ன பையன்? ஏன்னா என் பெரிய பையன் எங்கே? என் நடுப்பையன் எங்கே?
கையை பிடிக்காண்டா, கையை பிடிங்க அப்பா கிட்ட.
ஏன்னா அப்பா
வீட்டு வீட்டு
எனக்கு கொல்லி போட தகுமா? எனக்கு கோழி போட தகுமா? ஏதோ எனக்கு சுற்றி வர தகுமா? நெய் பண்ணுறோம். இந்த நிலைமைக்கு கதி பண்ணிச்சு அந்த வீடு. அந்த வீட்டில் இன்னும் இருந்தால் என்னோடய பிள்ளைங்களை என்ன செய்யும்? ஏதோ நிம்மதி இல்லாத பண்ணிட்ட மாரி. மாரி என் கண்ணுக்கு தான் தெரிஞ்சிச்சு அந்த பொம்மை விளையாட்டு. உங்கள் கண்ணுக்கு தெரிஞ்சிச்சாடா ரஞ்சித்தே?
ஆ
ஏதோ என் தம்பி எப்படி செத்தான், அந்த நாள் கால் கால பைரவன் எப்படி செத்துச்சு, ஏதோ இதெல்லாம் கண்டுக்கிறீங்களா?
ஆ
எந்த நேரமும் போராட்டம் பண்ணிக்கினே இருக்கிறீங்களா?
ஆ ஆ
டேய், என்ன நிலைமைக்கு கதியாட்ட இந்த அண்ணன் ஏதோ சந்தோஷம் இல்லா கதியில் போயிட்டு.
ஆ
எப்பா எம்மா என் பஞ்சாதிய
ம் ம்
ஆ
எங்கள் அக்கா வீட்டுக்கே அனுப்பிச்சிடு.
ஆ
ஏதோ இங்கே வேண்டாம் மேரி, அங்கே போய் கொஞ்ச நாள் இரு.
ஆ ஓ
ஏதோ இந்த வீட்டை சுத்தப்படுத்திக்கிட்டோம்.
ஆ
என்னுடைய தம்பி பொண்ணு கூட அந்த வீட்டில் வா வான்னு கூப்பிட்ற தன்மை கேட்குது.
ம் சொல்லு மாமா.
கோமதி, அந்த தொட்டியாண்ட விட்டுட்டாருமா குழந்தைய.
ஆ விட மாட்டேன்.
ஏதோ விட்டுட்டீங்கன்னா குழந்தை போய் கவுந்துடும், இசுன்னு போயிடும்.
ஆ
ஏதோ இன்னும் கூட சுற்றினே தான் இருக்குது அந்த வீட்டாண்ட.
ஆ
ஏதோ ஜிம் ஜிம்முன்னு நடக்கிற சப்தம் ஏதோ அப்படியே கேட்டுனே இருக்கிறதா.
ஆமா ஆமா.
டேய் ரஞ்சித்தே, ஏதோ அந்த நிலைமைக்கு எம்மாவோ அந்த வீட்டில் ஜிம் ஜிம் நடக்குது, ஜல் ஜல்லுன்னு ஓடுற அப்படி இருக்குது.
ஆமாம்மா, எனக்கு கேக்குதுமா. ஓ. ஆ. ஆமாம்மா.
புரியுதா இல்லையா?
ஆமாம்மா, கேக்குதுமா.
அந்த நிலைமைக்கு கதியாக்குற அந்த வீடு என்னை அழைச்சிச்சம்மா எம்மாவோ.
ஆ. ஆ.
ஏதோ இந்த நிலைமையின் பிரகாரம் ஏதோ நான்
முன்னாடியே சொல்லிருக்கம்மா அந்த மாதிரி கேக்குதுன்னு.
ம்.
தூங்கினே இருப்பேன். என் மஞ்சாட்டி சண்டை இருக்கும்.
ம். ஆ.
ஏதோ நான் தூங்கினே இருப்பேன்.
ஆ.
நீ சண்டை போட்டு என் தம்பி சண்டை போட்டு எங்கள் அப்பா சண்டை போட வச்சிடும்.
ஆ. ஆ.
புரியுதா இல்லையா?
புரியுதுமா.
என் கோமதியை அடிக்க வச்சிடும்.
ஆ.
புரியுதா இல்லையா? என் தம்பி பண்றது கோமதி உண்மைனா உண்மை, பொய்னா பொய் இந்த அம்மன் வந்த இந்த மாமன் வினோத்து ஏதோ எந்த நிலைமையும் இல்லாத கதியில் போய் சேர்ந்துட்டேன்.
ஆ. சொல்லு மாமா. ஆ. சரி மாமா. சரி மாமா.